உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் tamil உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இடஒதுக்கீட்டில் kovai செழியனார் அவர்களின் பங்களிப்பை பற்றித்தான். யார் இந்த kovai chezliyan? ஆம், நம் சமூகம் கொண்டாட மறந்த ஒரு ஒப்பற்ற தலைவன் kovai chezliyan. இன்றைய இளைஞர்களின் மேம்பாட்டில் அன்றே அவ்வளவு அக்கறை கொண்டிருந்தவர் kovai chezliyan. திரு kovai chezliyan எனும் சேரன்குலத்து சிங்கம் குங்கார்வளையம் எனும் சிற்றூரில் காங்கேயத்திற்கு அருகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் செல்லமுத்து gounder அவர்களுக்கும் பாப்பம்மாள் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். சுயமரியாதைக்கு சொந்தக்காரர். ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதே தான் பிறந்த இனத்துக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று முழங்கியவர். தாராபுர பொதுக்கூட்டத்தில் இந்த இனத்துக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று பேசியதற்காக அந்த கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டவர். கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையை கட்டமைத்தவர். ஆந்திரத்தின் முன்னாள் முதல்வர் என் டி ராமாராவுக்கு நெருங்கிய நண்பர். மு கருணாநிதி அவர்களின் உயிர் கொடுக்கும் தோழர். எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இறுதி மூச்சு இருக்கும் வரை அம்மு என்றே அண்ணன் ஸ்தானத்திலிருந்து உரிமையோடு அழைக்கும் அளவிற்கு இவருக்கான முக்கியத்துவம் இருந்தது. இத்தனை சிறப்புகளையும் பெற்றிருந்தும் திரு kovai chezliyan அவர்கள் இறக்கும் வரை தன் இனத்தின் மீது கொண்ட பற்றை மட்டும் இழக்காமல் இருக்க காரணம் பாமர கொங்கு வேளாள கவுண்டரினத்தில் பிறந்த இளைஞர்களும் அரசாங்க பதவிகளை அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்று அவர் எண்ணிய அந்த எண்ணம் மட்டும்தான். ஐயா kovai chezliyan அவர்கள் திரைப்படத்துறையில் மிகப்பெரிய ஜாம்பவான், பல முதல்வர்களின் முதலாளி என கொண்டாடப்பட்டவர். அவர் மட்டும் நினைத்திருந்தால் இறுதி மூச்சு இருக்கும் வரை அமைச்சராக இருந்திருக்கலாம். அவர் பதவி சுகங்களுக்கு மாறாக தான் பிறந்த இனத்தை நேசித்து விட்டார். அதற்கு பிரதிபலனாக தான் திரைப்படத்துறையில் சம்பாதித்த அனைத்து செல்வங்களையும் புகழையும் இந்த இனத்துக்கான அரசியலில் துளைத்து நின்றவர் kovai chezliyan. திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவராக இருந்தவர் kovai chezliyan. அண்ணா திமுகவின் வேட்பாளர் தேர்வு குழு தலைவராக இருந்தவர் kovai chezliyan. திமுகவின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதே இடஒதுக்கீட்டுக்காக போராடியவர் kovai chezliyan. கமலம் அவர்களுடன் திருமணம் முடித்து வாசுகி, செம்பியன், கபிலன், மாதவி எனும் நான்கு செல்வங்களையும் பெற்றெடுத்தார். அன்று இவர் அரசியல் கடந்த இன உணர்வோடு இந்த இனத்திற்கான கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையை கட்டமைத்ததன் விளைவுதான் இன்று இத்தனை கொங்கினத்தின் அரசியல் கட்சிகளாக பரிணமித்திருக்கிறது. தன்னலம் கருதாது இந்த இனத்திற்காக போராடிய உத்தமர் திரு kovai chezliyan அவர்கள் இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி தனது அறுபத்தி எட்டாவது வயதில் இயற்கை எய்தினார். அவர் மறைந்தாலும் அவர் விதைத்த கொள்கையால் பலன் பெற்ற கடைசி கொங்கு வேளாள கவுண்டன் இருக்கும் வரை திரு kovai chezliyan அவர்களின் புகழ் நிலைத்து நிற்கும் என்பதை மட்டும் கர்ஜித்து கூற விரும்புகிறோம். தமிழன் நன்றி.